அல்லா மாலிக்.
ஜெய்.
என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, உனக்கு ஏன் இப்படி முகம் வியர்த்து போகிறது? நீ ஏன் பயப்படுகிறாய்? எதற்காக நீ இவ்வளவு அல்லலுறுகிறாய்? கொஞ்சம் அமைதியாக இரு, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. உனக்கானது எல்லாமே கிடைத்தும், உனக்கானது எல்லாமே கிடைத்து விடும். நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. எவ்வளவு பயப்படுகிறாய் என்பதை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். உன்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அப்பா, என்னை பார்த்து கூட பொறாமைப்படுகிறார்களா என்று நீ நினைக்கலாம். ஆமா, உனக்கு தெரியாமலே உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். நீ மற்றவர்களுக்கு பிரம்மாண்டமாக தெரிகிறாய், மற்றவர்களுக்கு மிக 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 பெரிய பிரம்மாண்டமாக தெரிகிறாய். ஆனால் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், அவர்களை விட நான் தாழ்வானவன் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எதிரிகள் எல்லாம் உன்னை எப்படியெல்லாம் வதைப்பதற்காக, எப்படியெல்லாம் உன்னை தொந்தரவு செய்வதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டார்கள் தெரியுமா? முயற்சி எடுத்துக்கொண்டார்கள் தெரியுமா? நீதான் அவர்களெல்லாம் நம்பாமல், அவர்களையே நம்பி என்னை நம்பாமல் எத்தனையோ ஜோசியங்கள் பரிகாரங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இடுமருந்து எத்தனை எத்தனை இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். தோஷம் சூழ்ந்து விட்டது என்று நம்புகிறாய். உனக்கு கண்ணேறு வந்து விட்டது என்று நம்புகிறாய். எது வந்தால் என்ன, எது வந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்து தூக்கி போட்டு உன்னை பாதுகாப்பான ஒரு நல்ல அரண் கொடுத்து வேலி கட்டி உன்னை பாதுகாப்பேன் நான் என்பதை நீ மறந்து விட்டாயா? மறந்து விட்டாயா? நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். எந்த தெய்வம் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறேன். நீதான் கடைசி கடைசியாக என்னிடத்தில் வந்திருக்கிறாய். நம்பிக்கை கொஞ்சம் இருக்கிறது, கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. எது நடக்க வேண்டுமோ அதுவரை பொறுத்திருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். நீ நினைத்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட, நீ செய்திருந்த கற்பனையை விட உன்னை உயரமான இடத்திற்கு நான் கொண்டு செல்லவிருக்கிறேன். அதற்காக கொஞ்ச நேரம் பிடிக்கிறது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அதுவரை பொறுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாய். என் கணவர் சரியில்லை, என்னுடைய கணவர் என் பெயரை சொல்வதே இல்லை, என்னை நினைப்பதே இல்லை, என்னிடம் பேசுவதே இல்லை.
என்னை மதிப்பதே இல்லை, என் மனைவி என்னுடைய பேச்சை கேட்பதில்லை, இப்படியாகத்தான் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும், உன்னுடைய நிலை மாறும், உன்னையும் மதிப்பார்கள், உன்னையும் தூக்கி பேசுவார்கள். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள், உன்னை தூரத்திலிருந்து நீ காணாத இடத்திலே உன்னை பற்றி புறம் பேசியவர்கள், உன்னை பற்றி தாழ்வாக பேசி உன் மரியாதையை குறைத்தவர்கள், உன்னுடைய கௌரவத்தை பந்தாடியவர்கள் அனைவரும் நீ இல்லாத போது உன்னை நினைத்துக் கொள்வார்கள். என்னால் இந்த பிள்ளையை, சாயினுடைய பிள்ளையை ஒன்றுமே செய்ய முடியவில்லை, அசைக்கக்கூடிய முடியவில்லையே என்று அவர்கள் எண்ணுகின்ற காலம் ஒரு காலம் வரப்போகிறது. அதுவரை பொறுத்திரு என்றுதான் நான் சொல்லுகிறேன். அதுவரை பொறுத்திரு, நன்றாக வாழ்வாய். இப்பொழுதும் கூட உனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. நான் இருக்கிறேன். உன்னை ஒவ்வொரு நிமிடத்திலிருந்தும், ஒவ்வொரு விபத்திலிருந்தும், ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் உன்னை தூக்கி நடக்க வைத்து, உன் குடும்பத்தை நடக்க வைத்து நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதை அறியாமல் நான் எங்கோ இருக்கிறேன் என்று கூப்பிடுகிறாய். நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். உன் காலடியில் தான் சொர்க்கமே இருக்கிறது. நானே உன்னுடைய சொத்து, என் சொத்துக்கள் எல்லாம் உன்னுடைய சொத்து. நான் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறேன். என்னிடம் வந்து நீ பிச்சை கேட்கிறாய். என் பிள்ளை நீ, எல்லாம் உன்னுடையது, இந்த உலகமே உன்னுடையது. நீ கவனமாக இரு. தாழ்வு மனப்பான்மையை ஒரு பொழுதும் கொள்ளாதே. எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது, திறமை இருக்கிறது, நல்ல நேரம் இருக்கிறது. எப்பொழுது நீ நல்ல நேரம் இல்லை என்று நினைத்து கொண்டாயோ அந்த நேரம்தான் உனக்கு நல்ல நேரம் இல்லை என்பதை புரிந்து கொள். எப்பொழுது நீ எனக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது, நான் நலமாக இருப்பேன், வளமாக வாழ்வேன் என்று சுய பிரகடனம் செய்து கொள்கிறாயோ அந்த நேரம்தான் உனக்கான நல்ல நேரம் பிறந்திருக்கிறது என்பதை எண்ணிக்கொள். அதுவரை நீ செய்ததெல்லாம் நல்லதுதான் என்பதை எண்ணிக்கொள். பயம் கொள்ளாதே. பயம்தான் உனக்கான முதல் வியாதி, தைரியம்தான் உனக்கான முதல் மருந்து. அந்த மருந்தைத்தான் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இதுவரை நீ வந்து கொண்டிருக்கிறாய், நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், வென்று கொண்டிருக்கிறாய். நீ வென்று கொண்டே இருப்பாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.